சச்சையனே மிக்க தண்புனல் விண்கால் நிலநெருப்பாம் இச்சையனே விட்டிடு திகழ்ந்தாய் வெளியாய் கரியாய் பச்சையனே செய்ய மேனியனே உள்பட அரவக் கச்சையனே கடந்தாய் தடம்தாள அடற்கரியே.
மெய்ப்பொருளானவனே, மிக்கதாகிய குளிர்ந்த நீர், வானம், காற்று, நிலம், தீ ஆகிய ஐம்பெரும் பூதங்களாக விளங்கும் வித்தை கற்றவனே, பதிஞானமாகிய ஞான நாட்டத்திற்கு வெண்மையாகவும் பசுபாச ஞானங்களாகிய ஊன நாட்டத்திற்கு கருமையாகவும் இறைவியோடு இணைந்து பசுமையாகவும் எனக்கு அருள் புரிய குருநாதனாக வந்தபோது செம்மையாகவும் திகழும் திருமேனிப் பெருமானே, ஒளிமிக்க படத்தினை உடைய உயிர்ப்பாம்பாகிய கச்சையை அரையில் கட்டிக்கொண்டவனே, அகன்ற கால்களையும் எதிர்த்தாரைக் கொல்லும் திறனும் உடைய கயமுகாசுரனாகிய யானையைக் கொன்றவனே, என்னை விட்டு விடாதே.